அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பனமலைப்பேட்டைன்ற ஒரு கிராமத்தோடு தாங்க இருக்கோம். அதாவது இந்த panamalaipettai எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து செஞ்சி போகிற வழியில் பனமலைப்பேட்டைன்ற ஒரு கிராமங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே சிவபெருமான் அமைந்திருக்காருங்க. இந்த கோவிலை பற்றி நிறைய புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதில் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் பல்லவ மன்னர் காலத்தில் கட்டப்பட்டது கோவிலுங்க. பல்லவ மன்னர் முக்கியமான 3 கோவில் கட்டியிருக்காரு. அதில் இந்த கோவிலும் ஒன்றுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கடற்கரை கோவில்னு சொல்ல போகிற மாமல்லபுரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவிலுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுங்க, பனமலை தாளகிரீஸ்வரர் கோவிலுங்க. இது இந்த கோவிலில் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதோட அழகு அப்படி இருக்குங்க. முக்கியமாக சில மலைக்கு மேலே இருக்க கோவில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப தூரம் ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நார்மலான ஃபீட் ஹைட்டில் தாங்க இருக்குது. ஆனால் மலை ஏற ஏற அந்த அழகு சுற்றி பார்க்கும்போது ஃபுல் வயல்வெளி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏரி, ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், மாட்டுப்பொங்கல் முடிஞ்சு மறுநாள் இந்த கோவிலில் விசேஷங்க. இங்கே வரும்போது நிறைய கடைகள் இருக்குது, நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. போய் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. கோவில் கோபுரம்லாம் கூட கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே அங்கே இருக்க ஒரு அழகு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே ஏறி வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் இந்த கோவில் வந்து பெருசாக எதுவும் டெவலப்லாம் பண்ணலைங்க. இன்னும் அந்த கம்பி மலை அதே மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுறன்ற பேரில் வந்து இங்கே சரி பண்ணுறன்ற பேரில் வந்து வீணாகவும் போயிடுது. ஆனால் இது எதுவுமே பண்ணலைங்க. அப்படி இருக்கிறது கிட்டத்தட்ட நான் சின்ன வயசில் பார்த்த மாதிரி இன்னும் அப்படியே இருக்குங்க. எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாதுங்க. இன்னும் அந்த கம்பி பிடிச்சி நடந்து போகிறது கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணுங்க மேலே வர்றதுக்கு. அதை தவிர்த்து இது ரொம்ப நல்ல கோவிலுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போய் நம்ம தெய்வத்தை பார்க்கும்போது நமக்குள்ள மனசில் ஏற்படுற ஒரு சந்தோஷம் அதில் வேறு எந்த சுகமுமே இல்லைங்க. ரொம்ப நிம்மதியாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். காலையிலே வந்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கூட்டம் நெரிசல் இல்லாமல் அழகாக நம்ம வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. சாயந்தர நேரத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன் கேட்டால் சுற்றி கிராமங்கள் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாமே இங்கே வர ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ஒரு நாளில் இங்கே வந்து போகணும்னு சொல்கிறதுனால. அதனால் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப கஷ்டங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குகைக்காக ஒரு வரலாறு இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கோவில் பின்னாடி இருந்து செஞ்சி கோட்டைக்கு போகிறதுக்கான வழி பாதாள வழிங்க. அது அந்த காலத்தில் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதை அப்போயே அடைச்சிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் யாரும் போக முடியல, கல் போட்டு அடைச்சிட்டாங்க. ரொம்ப நல்ல கோயிலுங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.